காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. காழிவள்ளல் என்று சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய பக்தி பயணத்தில் நாம் மீண்டும் இணைவோம். திருப்பூந்துருத்தியிலே உழவார பணி மேற்கொண்ட திருநாவுக்கரசு பெருமானை சந்தித்து அன்பின் மிகுதியால் அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தார்கள். பின்பு என்ன செய்தார் திருஞான சம்பந்தர்? சீர்காழிக்கு புறப்படுகிறார். அங்கே தம்முடைய சொந்த ஊர் அல்லவா, அங்கே சிறிது காலம் இருந்து மறுபடியும் தம்முடைய நான்காம் ஸ்தல யாத்திரையை தொடங்கினார். இம்முறை சிதம்பரத்தில் தொடங்கி வடக்கு நோக்கி தம்முடைய பயணத்தை மேற்கொண்டார். திருவண்ணாமலைக்கு வருகிறார். அங்கே அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய அந்த மலையை தொழுது அற்புதமான பதிகம் ஒன்றை நமக்கு கொடுக்கிறார். உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன் அறிவித்திரள் மழை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவனம் அருமே. இந்த தேவார பதிகத்தை நமக்கு கொடுக்கிறார் திருஞான சம்பந்த மூர்த்தி. திருநாவுக்கரசு பெருமான் எந்தெந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று இறைவனை தொழுது பாடினாரோ அந்த முக்கிய தலங்களுக்கெல்லாம் திருஞான சம்பந்தமூர்த்தியும் செல்கிறார். அங்கே உறையும் சிவனை வணங்கி தேவார பதிகங்கள் பாடுகிறார். திருக்காளஹஸ்தி செல்கிறார். கண்ணப்பநாதர் வழிபட்ட சிவபெருமானை வணங்கி கண்ணார தொழுது வாயார தேவார பதிகங்கள் பாடுகிறார். பின்பு அங்கிருந்தும் கிளம்பி வருகிறார். திருவொற்றியூர் சென்று அடைகிறார். திருவொற்றியூரில் சிறிது காலம் தம்முடைய அன்பர்களோடு அவர் அந்த தலத்திலேயே தங்கி தேவார பதிகம் பாடுகிறார். பின்பு திருமயிலாப்பூர் வந்தடைகிறார். அங்கே ஒரு அதிசயம் நிகழ்கிறது. நாம் திருமருகல்ன்ற ஸ்தலத்தில் பார்த்தோம். பாம்பு தீண்டி இறந்த மணவாளனை சடையாய் எனுமால் பாடல் மூலம் எழுப்பி மீண்டும் திருமணத்தில் இணைத்தார். அந்த பெண்ணோடு அந்த மணவாளனுக்கு திருமணம் நடத்தி வைத்தார். இங்கே என்ன நடக்கிறது? சிவநேசர் என்னும் அன்பர் ஒருவர் அந்த ஊரில் இருக்கிறார். அவர் ஒரு வணிகர். அவருக்கு ஒரே மகள். அந்த பெண்ணுடைய பெயர் பூம்பாவை. திருமணம் செய்தால் சம்பந்தமூர்த்தியோடு தான் நான் சம்பந்தம் செய்வேன் தம்முடைய மகளுக்கு என்ற உறுதியோடு இருக்கிறார். என்றைக்காவது திருஞான சம்பந்தமூர்த்தி இந்த ஊருக்கு வருவாரா, அப்பொழுது தம்முடைய பெண்ணை மணம் முடித்து வைக்கலாமே அப்படி என்ற எண்ணத்தோடு அவர் இருக்கிறாரு. ஆனால் என்ன நடந்தது? பூம்பாவை ஒரு தடவை சிவபெருமானுக்கு மலர் தொடுக்க, பூ தொடுக்க செல்கிறாள் நந்தவனம். அப்பொழுது பாம்பு தீண்டி இறந்து விடுகிறார். இவருக்கு மிகுந்த வருத்தம் சிவநேசருக்கு. அவர் என்ன செய்கிறாரு? இறந்த பெண்ணை எரித்து அந்த அஸ்தியை, அந்த சாம்பலை ஒரு மண்குடத்தில் வைத்து பாதுகாத்து வருகிறார். திருஞான சம்பந்தர் வந்தால் இதையாவது காண்பிக்கலாமே, தம்முடைய மனக்குறையை சொல்லலாமே அப்படின்ற எண்ணம் அவருக்கு. அப்போ திருஞான சம்பந்தமூர்த்தி மயிலாப்பூர் வருகிறார். அங்கே கபாலீஸ்வரரை வணங்குகிறார். அப்போ சிவநேசரை பார்க்கிறார். பார்த்து என்ன விஷயம் என்று கேட்கிறார். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க, இவர் தம்முடைய பெண்ணை மனமுடித்து வைப்பதற்காக காத்திருந்தார், இந்த மாதிரி நிகழ்ந்து விட்டது ஒரு நிகழ்வு அப்படின்னு சொன்ன உடனே அவரு கேட்கிறாரு. அப்போ சிவநேசருக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஏன்னா திருஞான சம்பந்தமூர்த்தியை பார்த்து விட்டோம் அல்லவா, அது ஒரு பக்கம். ஆனால் தம்முடைய மகள் இப்படி பாம்பு தீண்டு இறந்து விட்டாளே அப்படின்னு சொல்றாரு திருஞான சம்பந்தமூர்த்தி கிட்ட. அப்போ காழி வள்ளல் என்ன செய்யறாரு? அந்த அஸ்தியை தம்மிடம் கொண்டு வருமாறு கூறுகிறார். என்ன செய்கிறாரு? ஒரு தேவார பதிகம் பாடுகிறார். மட்டிட்ட புன்னையம் காணல் மடமயிலை கட்டிடம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான், ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். இந்த பதிகத்துல ஒவ்வொரு பாடல்லையும் தமிழ் மாத வருகிறதல்லவா, அப்பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் உரிய சிறப்பு பண்டிகையை, திருவிழா காலங்களை, பண்டிகையை நினைவுபடுத்துகிறார். இத்தனை பண்டிகைகளையும் பார்க்காமலே செல்கிறாயா பூம்பாவாய் அப்படின்னு கேள்வி கேட்கிறா போல இருக்கும். என்ன ஆச்சுது பாருங்க, அதிசயம். அந்த பெண் உயிருடன் மீண்டு வருகிறாள். அஸ்தியிலிருந்து எங்காவது ஒரு மனித உருவம் வருமா? அதுவும் பெண் உயிரோடு. ஆனால் வந்தது திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய தேவார பதிகத்தின் அதிசயத்தால் இறைவன் நடத்திய லீலை. அப்போ மிகவும் மகிழ்ந்தார் சிவநேசர். தம்முடைய மகளை மணமுடிக்குமாறு கேட்கும் பொழுது திருஞான சம்பந்தமூர்த்தி சொல்கிறார், எம்முடைய திருவாக்கினாலே இப்பெண் உயிர் பெற்றாள், அதனால் எனக்கு இவள் மகள் முறை, யாம் இவளுக்கு தந்தை முறை, அதனால் மணத்தல் தகாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இது ஒரு அதிசயம். ஆனால் திருவோத்தூரிலே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஒரு அன்பர், அவர் நிறைய பனை மரங்களை நட்டிருக்கிறார். ஆனால் ஒன்று கூட காய்க்க காணோம். திருஞான சம்பந்தமூர்த்தியிடம் வந்து கேட்கிறார், ஐயா இம்மாதிரி நட்டேன், ஆனால் ஒன்று கூட காய்க்கவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன செய்கிறார் திருஞான சம்பந்தமூர்த்தி? தேவார பதிகம் பாடி ஆண் பனையை பெண் பனையாக்க செய்து காய்களை உருவாக்குகிறார். அதே திருவோத்தூரில் சமணர்கள் அவரிடம் வருகிறார்கள் வாதம் செய்ய. எம்முடைய மதம்தான் உயர்ந்தது, எம்முடைய சமய கருத்துக்கள் தான் சிறந்தவை அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் அங்கே என்ன பண்றார் திருஞான சம்பந்தமூர்த்தி? சமணர்களை வாதில் வெல்கிறார். முடிஞ்சதா ஸ்தல யாத்திரை? மறுபடியும் அவர் தம்முடைய சொந்த ஊராகிய சீர்காழிக்கு புறப்படுகிறார். அங்கே அவருடைய பெற்றோர்கள் திருநல்லூரில் இருக்கக்கூடிய பெண், நம்பாண்டா நம்பியினுடைய பெண் ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையை மணமுடித்து வைக்க ஏற்பாடு செய்கிறார்கள். ஏன்னா மணப்பருவம் அடைந்து விட்டார் அல்லவா திருஞான சம்பந்தமூர்த்தி, 16 வயது. அவரும் ஒப்புக்கொள்கிறார். நல்லூர் பெருமணம் என்று இதை சொல்வார்கள், இந்த ஊரை சிறப்பு பெயர். திருமணத்திற்கு திருநீலநக்க நாயனார் தான் புரோகிதம் பார்த்தார். இந்த அதிசயமான திருமணத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க பாருங்க. திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய நண்பர்கள் திருநீலநக்க நாயனாரும் அவரது மனைவியாரும், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார், அவருடைய மனைவி மதங்க சூளாமணியார், எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அந்த திருமணத்தை காண வந்திருந்த அத்தனை அன்பர்களுக்கும் பார்வதி அவங்க என்ன செய்கிறாங்க? திருநீறு குடுக்கிறார்கள். அதனால் இந்த அம்பிகைக்கு பெயர் திருவெண்ணீற்று உமையம்பிகைன்னு பெயர். அம்பிகை திருநீறு கொடுத்ததால் இந்த ஊருக்கு ஆச்சாள்புரம் என்றே பெயர். திருமணம் நடக்க இருக்கிறது, அக்னி வளர்த்தாயிற்று. அப்பொழுது திருஞான சம்பந்தமூர்த்திக்கு ஒரு எண்ணம், இல்லறத்தில் இருந்து கொண்டால் சிவனை நினைக்க முடியுமா? அதனால் அவர் கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் என்று சொல்லக்கூடிய தேவார பதிகத்தை பாடுகிறார். திருமணம் முடிந்தது. அப்பொழுது ஒரு அசரீரி வாக்காக இறைவன் சொல்கிறார், எம்முடைய கருவறையில் ஒரு சோதி பிழம்பு தோன்றும், அந்த சோதி பிழம்பிலே ஒரு கதவு தோன்றும், அந்த கதவின் வழியாக சென்றால் சிவலோகம் அடையலாம் அப்படின்னு சொல்றார். அப்போ திருஞான சம்பந்தமூர்த்தி பாடுகிறார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இந்த பாடலை பாடுகிறார் திருஞான சம்பந்தமூர்த்தி. திருமணத்துக்கு வந்திருந்த அனைவரும் அந்த ஜோதியிலே உள்ளே புகுகிறார்கள், கைலாய பதம் அடைகிறார்கள். இந்த அதிசய நிகழ்வு இன்றும் கொண்டாடப்படுகிறது. வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமல நற்கொன்றையான் அடியலால் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். இது சுந்தர திருத்தொண்ட தகையில சுந்தரமூர்த்தி நாயனாரை சிறப்பிச்சு பாடுற பாடல். தேவார பதிகத்திலே 1, 2, 3ஆம் திருமுறைகளை நமக்கு கொடுத்த காழிவள்ளல் திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய பக்தி பயணம் இனிதாய் முடிந்தது.
கிட்டத்தட்ட 385 பதிகங்கள் பாடியிருக்கிறார். நமக்கு 4100க்கும் அதிகமான பாடல்களை கொடுத்திருக்கிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்லதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. இது மங்கள வாழ்த்து பாடலாக வருகிறது. யாருக்காவது திருமணம் என்றால் இந்த பாடலைத்தான் பாடுவார்கள் சிவன் அடியவர்கள். இந்த பாடலை நமக்கு கொடுத்த திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய திருவடியை நாம் தொழுவோம், சிவபதம் அடைவோம். ஏன்னா சிறு வயது பாலகனாக இருந்து 3 வயதிலேயே இறைவனை வேண்டி ஞானப்பால் உண்டு நமக்கு தேவார பதிகங்கள் கொடுத்த திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய இறைப்பணி அளவிடற்கரியது. அவருடைய அந்த இறைப்பணியும் சமய தொண்டும் வரலாற்றின் ஏடுகளில் மறக்க முடியாதவை. அவர் நமக்கு கொடுத்துள்ள தேவாரங்கள் பொக்கிஷம். அதை நாம் அனுதினமும் பாடுவோம், இறைவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.